வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்ன பண்ணோம், சமையல் என்னென்ன என்ன பண்ணேங்கிறத பற்றி தாங்க. காலையில் எழுந்திரிச்சி தூத்து தொளிச்சு கோலம் போட்டுட்டு சாமி கும்பிட்டுட்டு இன்றைக்கி என்ன பண்ணணும்னா இடியாப்பம் பண்ணி பட்டர் பீன்ஸ் போட்டு குருமா வைக்கணும்னு நினச்சிட்டு பார்த்தேன். சரி, அப்போ இன்றைக்கி இடியாப்பம் பட்டர் பீன்ஸ் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பட்டர் பீன்ஸு உருளைக்கிழங்கு நல்லா கட் பண்ணிவிட்டு பட்டர் பீன்ஸையும் நல்லா போட்டு குக்கரில் போட்டு கொஞ்சம் வேக வச்சுருவோன்னு சொல்லிட்டு கட் பண்ணி போட்டேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் கட் பண்ணி போட்டேன். பட்டர் பீன்ஸ் போட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு தேங்காய் திருவி வச்சுருந்தேன். 2 மிளகா வச்சுக்கிட்டேன். பட்டை பெருஞ்சீரகம் கசகசா எல்லாம் கொஞ்சோண்டு பேருக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். அவ்வளோதான். அதுக்கப்புறம் காய்கறி கேரட்டு, பீன்ஸு, பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகா 2 எல்லாம் பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கட் பண்ணி வச்சுக்கிட்டு என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு என்ன செஞ்சேன், எண்ணெய் விட்டு கடுகு தாளித்து அந்த பட்டர் பீன்ஸ் இந்த இந்த கட் பண்ணி வச்சுருக்க காயெல்லாம் என்ன செஞ்சுருக்கேன்னா, இந்த கேரட்டு, பல்லாரி, தக்காளி, பீன்ஸு எல்லாத்தையும் நல்லா வதக்கினேன். வதக்கிக்கிட்டே இருந்துச்சு. வதக்கி முடித்தோடனே அந்த இதெல்லாம் வந்தோடனே நம்ம மசாலுக்கு வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. தேங்காய், பட்டை, பெருஞ்சீரகம், சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருப்பேன். அதில் 2 மிளகாவும் போட்டு 2 கேஷ்யூ நட் உடலை போட்டுக்கிட்டேன் நான். போட்டு அதையும் நல்லா பட்டை அரைச்சி வச்சுக்கிட்டு அந்த வதக்குனதில் போட்டு வச்சுட்டு இது வெந்துருச்சு பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு பட்டர் பீன்ஸ். அதை திறந்து திரும்ப காயெல்லாம் தூக்கி திரும்பியும் குக்கரில் போட்டு அந்த அரைச்சி வச்ச மசாலா எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க வச்சு தாளித்து மல்லி இலை போட்டு இறக்கி வச்சிட்டேங்க. இன்றைக்கி குருமா பட்டர் பீன்ஸ் குருமா அதுதாங்க. அப்புறம் வந்து சரி இன்றைக்கி இடியாப்பம் போடுவோன்னு சொல்லிட்டு இடியாப்பம் காலையில் டிஃபனுக்கு வந்து இடியாப்பம் பட்டர் பீன்ஸ் குருமா தாங்க இன்றைக்கி. காலை டிஃபன் முடிஞ்சிருச்சு. அப்போ மத்தியானம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சமைச்சிக்கிட்டு கொஞ்சம் பிரேக் இருந்துட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு ரெண்டாவது மத்தியானத்துக்கு கருணக்கிழங்கு புளிக்குழம்பு வச்சு அரைக்கீரை கடைஞ்சி இன்றைக்கி முட்டை பொரியல் பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுத்தாச்சு. அதனால் என்ன செஞ்சேன், கருணக்கிழங்கு எடுத்து அவிய போட்டாச்சு. கருணக்கிழங்கு அவிய போட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி பொடி, மிளகு பொடி, மிளகு கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், தேங்காய் எல்லாம் போட்டு பொடியெல்லாம் போட்டு என்ன செஞ்சிட்டோம்னா வத்தலில் போட்டு அந்த வடைச்சட்டியில் போட்டு எண்ணெய் போட்டு நல்லா வறுத்து தேங்காவும் போட்டு மிக்சியில் அரைச்சாச்சு. இந்த எல்லாம் அரைச்சி எல்லாம் வச்சாச்சு. கருணக்கிழங்கும் வெந்துடும். கருணக்கிழங்கு வெந்த உடனே அந்த திரும்ப சட்டி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு நல்லா அந்த மசாலாலாம் போட்டு நல்லா வதக்கி வதக்கி என்ன செஞ்சுருக்கேன், அந்த கருணக்கிழங்கையும் முருங்கைக்காவும் கட் பண்ணி போட்டு புளியை கரைச்சி ஊற்றி அந்த மசாலையும் போட்டு கல்லுப்பு கொஞ்சம் போட்டு மஞ்சள் பொடி போட்டு எல்லாம் போட்டு வச்சிட்டேன். திரும்ப சாமி கும்பிட்டதை ரிட்டன் வந்துருச்சுங்க. அது என்ன செய்ய, எனக்கு எடிட் பண்ண தெரியலை. அதனால் சரி இன்றைக்கி ஒரு நாள் இருக்கட்டும், அது எப்படியோ திரும்ப ரிட்டன் அதிலே வந்துருச்சு, கையில் தவறி போயிடுச்சு. அதனால் எடிட் பண்ண முடியலை. இன்றைக்கி அது அப்படியே தான் வந்திருக்கும். சரி பண்ண தெரியாதனால கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்து நான் கரெக்டாக பண்ணுறேன். திருப்பி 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 அது வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். எடிட் பண்ண தெரியலை எனக்கு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். சரின்ட்டு அப்புறம் கீரை இருந்துச்சு. கீரையை எடுத்து கூலம் பார்த்து, கீரையை கூலம் பார்த்து அந்த உள்ளே இருக்க காம்பெல்லாம் எடுத்துகிட்டு கீரையை மட்டும் எடுத்து வச்சேன். கீரையை மட்டும் எடுத்து வச்சுட்டு கீரையை நல்லா அலசி அதில் என்ன செஞ்சுருக்கேன், பெப்பர் பொடியும் காயப்பொடியும் போட்டு வேக வச்சுருந்தேன். வேக வச்சுட்டு அதை கொஞ்சம் நல்லா வெந்த உடனே பக்கத்துலேயே சாதத்துக்கு உலைய வச்சு அரிசியை போட்டாச்சு. ஏன்னா ரெண்டும் ஒரே சைடில் வெந்துடும் பார்த்தீங்களா. அதுக்காக என்ன பண்ணேன், ஒரு சைடில் சாதத்தையும் போட்டாச்சு. கருணக்கிழங்கு புளிக்குழம்புக்கு புளி கொஞ்சம் ஊற போட்டு வச்சுருந்துருந்தேன். ஊற போட்டு வச்சுருக்கிறது அதையும் பார்த்தீங்களா அவிச்சு கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. அதே மாதிரி அப்போ அது சொன்ன மாதிரி தான் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு தாளித்து எல்லா மசாலாவும் எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கி புளியை கரைச்சி ஊற்றி உப்பும் போட்டு மஞ்சள் பொடியும் போட்டு இறக்கும்போது என்ன செஞ்சேன், ஒரு துண்டு மண்டை வெல்லம் போட்டேங்க. மல்லி நான் சொல்லி முடிச்சிட்டேன், இப்போ தான் காமிக்குது. அதில் மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி, ஜீரகம், வத்தப்பொடி, மிளகு எல்லாம் வதக்குனது எல்லாம் போட்டாச்சு. இதுதாங்க இன்றைக்கி கருணக்கிழங்கு புளிக்குழம்பு. முட்டைக்கு வந்து எல்லோரும் என்ன செய்வாங்க, வெங்காயம் பச்சை மிளகா வதக்கி பெப்பர் போட்டு பொரித்து கொடுப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி எங்கள் அம்மா அப்படி தான் பண்ணுவாங்க, அது கொஞ்சம் டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் சரி அன்றைக்கி அப்படி பண்ணுவோமேன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சேன், ஒரு 3 நல்லா பொடி உள்ளி நல்லா ஒரு 1/4 கிலோ போல் கட் பண்ணி வச்சுருந்தேன். பொடி உள்ளியும் ஒரு பல்லாரியும் சேர்ந்து கட் பண்ணி பொடுசாக வச்சுருந்தேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன்னா, கடையில் 4 முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். 4 முட்டையை எடுத்து எண்ணெய் விட்டு அந்த கடுகெல்லாம் போடலை, வெறும் வெங்காயத்தை மட்டும்தான் போட்டேன். போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கிட்டேன். வதக்கி வைக்கும்போது 4 முட்டையை உடச்சி ஒரு பவுலில் போட்டு வச்சுருந்தேன். திரும்ப அதையும் வந்து என்ன செஞ்சோம்னா, ஒரு கிண்ணத்தில் போட்டு நல்லா கிண்டுனேன். அது கிண்டிக்கிட்டே இருக்கும்போது என்ன செஞ்சேன், கொஞ்சோண்டு தேங்காய் திருவி வச்சுருந்தேன். தேங்காய் ஒரு 1/4 ஸ்பூன் வத்தல் பொடி, 1/4 ஸ்பூன் கூட தேவை கிடையாது, பேருக்கு தான் போடணும். 2 ஜீரகத்தையும் போட்டு மிக்சியில் ஒரு திருக்கு, அவ்வளோதான். நான் என்ன செஞ்சேன், அதில் கல் உப்பும் சேர்த்து போட்டுக்கிட்டேன். ஏன்னா பொடிசாக இருக்கக்கூடாதுனால கல் உப்பும் சேர்த்து போட்டு அதையும் திரித்து வச்சிட்டேன். திரித்து வச்சு புளிக்குழம்பு ரெடி. அடுத்து கீரையும் கடைஞ்சாச்சு, அரைச்சி வச்சுருந்த கீரையும் கடைஞ்சாச்சு. அப்புறம் இன்றைக்கி பூண்டு பால் ரெடி ஆயிடுச்சு. கருணக்கிழங்கு புளிக்குழம்பு, முட்டை பொரியல், கீரை ரெடி. அடுத்து இன்றைக்கி என்ன செஞ்சுருக்குன்னா பூண்டு பால் தான். பூண்டு பால் எப்படி பண்ணுறதுன்னா, கொஞ்சோண்டு என்ன செய்யணும்னா பூண்டு எடுத்து வச்சுக்கிடணும். பூண்டு எடுத்து வச்சுக்கிட்டு பூண்டை உரித்து வச்சுக்கிட்டு பால் இருக்குது பார்த்தீங்களா, பாலை வந்து கொதிக்க விடும்போது பூண்டையும் போடணும். பூண்டையும் போட்டு நல்லா வேக விடணும். வேக விட்ட உடனே ரெண்டாவது அதில் வேக விட்டோடனே அந்த பூண்டு வெந்த உடனே கொஞ்சோண்டு ஓமம் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து போட்டு அதையும் நல்லா கொதிக்க விடணும். ஆனால் பால் வந்து நல்லா வேகணும்னா கரண்டி ஸ்பூன் வச்சு பூண்டு அமுக்கும் போது நசுங்கிடணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அது வாரத்தில் ஒரு 2 நாள் குடிச்சிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி நிறையா கிடைக்கும். சளி பிடிக்காது, உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும் அந்த பூண்டு பால். அதுக்கு தான் அந்த பூண்டு பால் அடிக்கடி சாப்பிடணுங்கிறது. அது வெந்ததுக்கப்புறம் கொஞ்சோண்டு பனங்கற்கண்டு இருக்குது பார்த்தீங்களா, பூண்டு பால் போடுறதுக்கு, அதே பூண்டு பாலுக்கு அந்த பனங்கற்கண்டும் போட்டு நல்லா காய்ச்சி இறக்கினா குடிக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும் அந்த பூண்டு பால் வந்து. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு பால் எப்படி இருக்குன்னு பார்த்து என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பூண்டு பால், கருணக்கிழங்கு புளிக்குழம்பு, காலை டிஃபன், மத்தியானம் டிஃபன், நைட்டு இன்றைக்கி சாயந்தரம் பூண்டு பால்லாம் செஞ்சது எல்லாத்தையுமே சொல்லியாச்சு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன். இந்த பாலில் தான் பூண்டை போடணுங்க. பால் நல்லா வேகணும். பால் நல்லா வந்தால் ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்குலாம் நம்ம கொடுக்கலாம். இப்போலாம் வந்து பூண்டே பிள்ளைங்கள்லாம் எடுத்து எடுத்து தூர வச்சுருந்தாங்க. நம்ம வந்து அதை அடிக்கடி பழகினா தான் பிள்ளைங்களும் அதை விரும்பி குடிக்கும், உடம்புக்கும் நல்லது. டீ காஃபிக்கு பதிலாக கூட வாரத்தில் 2 நாள் 3 நாள் இப்படி பால் அரை லிட்ரு பால் வாங்கி பூண்டு போட்டு நம்ம காய்ச்சி பனங்கற்கண்டும் போட்டு கொடுத்து குடிங்க. ரொம்ப அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்து ஈவினிங் சாமி கும்பிட்டாச்சு, விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு, முடிஞ்சது. இறை வணக்கம் முடிந்தது.